சிவா திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. ஈர்த்தென்னை ஆட்கொண்ட எம் பெருமான் திருவடிகளை மனமொழி மெய்களால் வணங்கி, எம் பெருமக்கள் 63 நாயன்மார்களுடைய பொன்னார் திருவடிகளை இதய கமலத்தில் வைத்து வணங்கிக் கொண்டு, எம் பெருமக்கள் அடியார் பெருமக்களுடைய திருவடிகளை வணங்கிக் கொண்டு, பெரும்பற்ற புலியூரானை பேசாத நாளெல்லாம் பிறவா நாளே என்ற அருட்சிந்தனையில் இன்றைய தினம் அருள் திரு மாணிக்கவாசக பெருமான் திருவாய் மலர்ந்தருளிய திருவாசகத்தில் 40வது திருப்பதிகம் குலாப்பத்து, அதில் 7வது பாடலை சிந்திப்பதற்கு சிவனருள் கூட்டியுள்ளது. தெரிந்த அளவில் பாடலை பாடி அடியார் பெருமக்களோடு பொருள் பகிர்கிறேன். இதனுடைய பொருள், நம்மளுடைய ஆணவமானது, நம்மளுடைய மாயையானது நம்மை விட்டு நீங்குவதற்காக இந்த பாடலை பாராயணம் செய்ய வேண்டும் என்று மாணிக்கவாசக பெருமான் நமக்கெல்லாம் அறிவுறுத்துகிறார். இந்த பாடல் திருச்சிற்றம்பலம். மதிக்கும் திரளுடைய வல்லரக்கன் தோள் நெறிய மிதிக்கும் திருவடி என் தலைமேல் வீற்றிருப்ப, மதிக்கும் திரள் உடைய வல்லரக்கன் தோள் நெறிய மிதிக்கும் திருவடி என் தலைமேல் வீற்றிருப்ப, கதிக்கும் பசுபாசம் ஒன்றுமில்லோம் எனக்களித்து இங்கு அதிர்க்கும் குலாத்தில்லை ஆண்டானை கொண்டன்றே. கதிக்கும் பசுபாசம் ஒன்றும் இலோம் எனக்களித்து இங்கு அதிர்க்கும் குலாத்தில்லை ஆண்டானை கொண்டன்றே. திருச்சிற்றம்பலம். சுவாமியினுடைய திருவடியானது மாணிக்கவாசக பெருமானாருடைய தலை மீது வைத்த உடனேயே அவருடைய ஆணவமெல்லாம் போயினதான். அதை தான் இங்க உதாரணத்துக்காக பெருமான் எப்படி சொல்றார் அப்படின்னா, மதிக்கும் திரளுடைய அப்படிங்கிறார். மதிக்கும் அப்படின்னா யாவரும் மதிப்பதற்குரிய, எல்லாரும் இந்த உலகெல்லாம் உணர்ந்து ஓதற்கரியவன், இந்த உலகத்தில் உள்ள உயிர்கள் எல்லாம் மதிப்பதற்குரிய, மதித்ததற்குரிய, திரள் உடைய அப்படின்னா வெற்றியை உடைய நம்மளுடைய சிவபெருமான் அப்படிங்கிறத மாணிக்க வாசக பெருமான் நமக்கு இங்கே பதிவு செய்கிறார். அப்படிப்பட்ட சிவபெருமான் என்ன செய்தார் தெரியுமா? வல் அரக்கன் தோல் நெறிய மிதிக்கும் அப்படிங்கிறாரு. இந்த வல்ல அரக்கன் அப்படின்னா ரொம்ப வலிமை பொருந்திய அரக்கனாகிய இந்த ராவணனை தான் இங்கே வந்து பெருமான் சொல்றாரு. அவன் தான் வந்து பெருமானுக்கிட்ட தபஸ் பண்ணி பயங்கரமான ஒரு வலிமையான ஒரு வரத்தை வாங்கி அரக்கனா மாறினான். அதைத்தான் சுவாமி இங்கே நமக்கு சொல்கிறார். வல்ல அரக்கன்னா வலிமை வாய்ந்த அரக்கனாகிய ராவணனது தோல் நெறிய, தன்னுடைய தோல் நொறுங்கும்படி மிதிக்கும் அப்படின்னா ஊன்றினான். திருவடி, அந்த திருவடியானது அந்த ராவணன் தலைமேல பட்டு அவனுக்கு எப்படி ஒரு அற்புதமான ஒரு வாழ்வை பெருமான் மறுபடியும் வாழ்வு கொடுத்தார், ஒரு வாளையும் கொடுத்தார். அதுபோல பெருமானாருடைய திருவடி ராவணனுடைய தலையில் பட்டவுடனேயே அவனுடைய செருக்கு அழிந்தது, அவனுடைய ஆணவம் போயிடுச்சு. அதே போல மிதிக்கும் திருவடி, அந்த மாதிரி சிவபெருமானாருடைய திருவடியானது என் தலைமேல் வீற்றிருப்ப, அப்ப எனது தலைமேல சிவபெருமானாருடைய திருவடி பொருந்தி இருக்க, கதிக்கும் அப்படின்னா பெருகுகின்ற, ரொம்ப அளவில்லாத பசுபாசம், பசுத்தன்மை உண்டாகுகின்ற பாசங்களில் ஒன்றும் இலோம் என அப்படிங்கிறார். பசுத்தன்மையை உண்டாக்குகின்ற பாசங்களில் யாதொன்றும் இல்லோமாயினும் என்று கலித்து மகிழ்ச்சி அடைந்து இங்கு அதற்கும் குலாத்தில்லை ஆண்டானை கொண்டன்றேங்கிறார். அதாவது ஆரவாரி ஆர வாரிதற்கு காரணமாகிய குலாத்தில்லை ஆண்டானை, விளக்கம் பொருந்திய தில்லை ஆண்டவனை கொண்டன்றே அடியேன் பற்றி கொண்டேன். பாடலுடைய பொருள் சுருக்கமாக விளக்க உரை என்ன அப்படின்னா, இறைவன் திருவடி ராவணன் மேல் பட்டவுடன் அவனது செருக்கு அடங்கியது. அதை போல என் தலைமேல் வைத்தவுடன் என்னுடைய ஆணவம் அடங்கியது என்றார் மாணிக்கவாசக பெருமான். அறியாமை நீங்கிய பின் இன்பம் பெருகும். அதனால கலித்திங்கு அதிர்க்கும் அதிர்க்கும் அப்படின்னு சொல்றாரு. கலித்திங்கு அதிர்க்கும் குலாத்தில்லை ஆண்டானை கொண்டன்று.
இதனால இறைவன் திருவடி சூட்டிய பின் பேரின்பம் உண்டாகும் என்பது நமக்கெல்லாம் கூறப்பட்ட அருள் வாக்கு. இந்த பாடலை போலவே இந்த திருவடியை சுவாமியினுடைய மாணிக்கவாசக பெருமானாருடைய தலையில், அதாவது இணையார் திருவடி என் தலைமேல் வைத்தலுமே துணையான சுற்றங்கள் அத்தனையும் துறந்தொழிந்தேன், அணையார் புனத்தில்லை அம்பலத்தே ஆடுகின்ற புனையாளன் சீர்பாடி பூவல்லி கொய்யாமோ அப்படின்னு ஒரு திருப்புவள்ளியில கூட சுவாமி சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட ஒரு திருவடி. இதே மாதிரி நம்ம ஞானசம்பந்த பெருமானாரும் ஒரு இடத்துல நமக்கு ஒரு அருள் செய்வார். என்னன்னா பொது திருப்பதிகம். அந்த திருப்பதிகத்துல ஒரு அற்புதமான பாடல் அது. இலங்கை மன்னன் எடுத்த அடுக்கல் மேல் தலங்கொள் கால் வீரல் சங்கரன் ஊன்றலும் மலங்கி வாய்மொழி செய்தவன் உய்வகை நலங்கொள் நாமம் நமச்சிவாயவே. இந்த நமச்சிவாய திருப்பதிகத்துல சொல்லுவார், இலங்கை மன்னன் எடுத்த அடுக்கல் மேல் தலங்கொள் கால்விரல் சங்கரன் ஊன்றலும். பெருமானாருடைய திருவடி அந்த ராவணன் மீது பட்ட உடனேயே அவனுக்கு அருள் செய்தார். அவருடைய செருக்கு அழிந்து ஆணவம் அழிந்து நல்லா வாழ்றதுக்கு பெருமான் அருள் செய்தார். அந்த மாதிரி எனக்கும் இங்கு பெருமானுடைய திருவடியை என் தலைமேல் வைத்த உடனேயே என்னுடைய ஆணவமெல்லாம் போய் நான் இங்கு அளவுக்கு அதிகமாக களிக்கும் ரொம்ப மகிழ்ச்சியாக இங்கு இந்த குலாத்தில்லையில் இருக்கிற சிவபெருமானை நான் பற்றாக கொண்டேன் அப்படின்னு இந்த பாட்டில் சுவாமி நம்மளுக்கு அருள் செய்கிறார். நிறைய இன்னும் சொல்லிக்கிட்டே போலாம். சுருக்கமாக உங்களுக்கு பெரும்பற்ற புலியூரானை பேசி நாம் எல்லாம் மகிழ்ந்து கொண்டு வருகிறோம். அந்த வகையிலே நாம் சிந்தித்துக் கொண்டு வருகிறோம். தெரிந்த அளவிலே பாடலை பாடி பொருள் பகிர்ந்திருக்கிறேன். பிழை இருந்தால் பிழை பொறுக்கும் பெருமானின் அடியார்களாகிய நீங்கள் என் பிழையையும் பொறுத்தருள வேண்டும் என்று உங்களது பொன்னார் திருவடிகளை வேண்டிக் கொண்டு பெரும்பற்ற புலியூரானை பேசாத நாளெல்லாம் பிறவா நாளே என்ற அருட்சிந்தனையை நிறைவு செய்கிறேன். ஜெர்மனியில் இருந்து சிவபாலா. மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். சிவா. திருச்சிற்றம்பலம்.